அல்லாஹூ என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன். ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன், உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله ربي زدني علما وارزقني فهما ربي يسر ولا تؤسر وتمم بالخير. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் குர்ஆன் ஷரீஃபில் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், திடமாக திட்டமாக மனிதனை நாம் ஒரு அழகிய வடிவத்தில் படைத்தோம் என்று சொல்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போன்று உலகத்தில் யாரும் படைக்க முடியாது. எல்லா படைப்புகளையும் சிறப்பாக செவ்வனே அழகிய முறையில் படைத்து தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரம் மனிதனை அவன் படைப்பதற்காக எடுத்துக்கொண்ட சில பொருட்கள் மண், தண்ணி, காற்று, நெருப்பு போன்ற நான்கு விஷயங்களை எடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை செவ்வையாக படைத்தான். படைத்தது மாத்திரமல்ல, படைத்த அந்த உடல் வெறுமனே ஒரு பொம்மையை போன்று இருந்தது. உடல் மாத்திரம் இருந்தது, எந்த அசைவும் இல்லை, ஒரு பொம்மை, அவ்வளவுதான், களிமண். இப்போ என்ன செய்ய வேண்டும்? அதற்கு உயிர் கொடுக்க வேண்டும். உயிர் கொடுத்தான். அவனுடைய ரூஹிலே இருந்து ரூஹை ஊதுகிறான் மனிதனுக்கு. அவன் உணர்வு பெறுகிறான். அந்த மனிதன் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். உடல் அங்கு அசைவுகள் எல்லாம் அசைய ஆரம்பிக்கிறது. உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, இது இரண்டு மாத்திரம் இருந்தால் போதுமா? மனிதன் மனிதனாக ஆகிவிட முடியுமா? முடியவே முடியாது. அப்ப வேற என்னவெல்லாம் வேண்டும்? மூன்றாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நஃப்ஸ் என்கிற ஒன்றை படைத்து அந்த மனிதனுடைய உடலுக்குள் கொண்டு போய் அந்த நஃப்ஸை வைக்கிறான். நஃப்ஸு வந்ததற்கு பின்னால் மனிதனுக்கு நல்லது எது என்று தெரிகின்றது, கெட்டது எது என்று தெரிகின்றது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எவர்கள் நபிமார்கள், எவர்கள் ரசூல்மார்கள், ஹக்கு எது, பாத்தில் எது, எது சரியான கொள்கை, எது தவறான கொள்கை என்கிற விஷயமெல்லாம் நஃப்ஸ் என்கிற அந்த ஒன்று உள்ளே வந்தால்தான் இந்த உடல், இந்த உயிர் இருப்பதற்கே அர்த்தம். சரி, அதோடு விட்டானா?
கல்பு என்கிற ஒன்றை படைத்தான். கல்பு, இந்த கல்பையும் மனிதனுடைய உடலுக்குள் கொண்டு போய் பொருத்தி மனிதன் எதையெல்லாம் பார்க்கின்றானோ எதையெல்லாம் படிக்கின்றானோ எல்லாவற்றையும் கிரேகித்து ஒரு சேவிங்ஸிலே உள்ளே வைக்கக்கூடிய ஒரு மெமரி கார்டை போன்று, ஒரு ஜிபியை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கல்பை படைத்தான். அப்ப இந்த நான்கும் சேர்ந்துதான் ஒரு மனிதன். இந்த நான்கில் எது ஒன்று சரியாக வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அவன் சரியான மனிதனாக உலகத்தில் வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் இப்ப இந்த நான்கு விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி ஒரு மனிதனை செவ்வையாக படைத்தான் அல்லவா? அல்லாஹ்வினுடைய படைப்புகளிலிருந்து எப்போதும் மனிதன் கொஞ்சம் உதாரணம் எடுப்பான், காப்பி அடிப்பான், ஜெராக்ஸ் எடுப்பான், நகல். இப்போ இவன் ஒரு படைப்பை உலகத்தில் உருவாக்குகின்றான், அதற்கு பெயர் மொபைல் என்று சொல்கின்றார்கள். பார்க்கிறோம், நாம் பார்க்கிறோம் மொபைல். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மண், தண்ணீர், காற்று, நெருப்பை கொண்டு படைத்து வெறுமனே சடலமாக ஆக்கி வைத்திருந்தானோ அதே போன்று மொபைலை ஒரு மனிதன் படைக்கிறான். படைத்து அது வெறும் ஜனாசாவை போன்று மாத்திரம்தான் இருக்கும். அது ஒரு கருவி, அவ்வளவுதான், வேலை செய்யாது. அது வேலை செய்ய வேண்டும் என்றால் அது ஆன் பண்ண, அதாவது அது லைட் எரிய வேண்டும், அதனுடைய சில செயல்பாடுகள் அங்க அசைவுகள் அசைய வேண்டுமே என்று சொன்னால் பேட்டரி என்கிற உயிர் வேண்டும். மனிதன் உயிரை போன்று ஒரு பேட்டரியை உருவாக்கி அந்த மொபைலுக்குள் போய் பொருத்துகிறான். அப்போது அந்த மொபைல் கண் விழிக்கிறது, தன்னுடைய அங்க அவயங்களை அசைக்கிறது, உணர்வு பெறுகிறது, நாம் ஏதோ ஒரு உருவம் என்று அது விளங்குகிறது. அது அப்போதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதோடு மனிதன் விட்டானா? அல்லாஹ் படைத்த படைப்பிலே இருந்து காப்பியடித்து அவன் ஒரு படைப்பை உருவாக்குகிறான். என்ன செய்கின்றான்? அந்த மொபைலுக்குள் நாம சொன்ன நஃப்ஸை போன்று ஒரு சிம் கார்டை கொண்டு போய் அல்லாஹ் அந்த மனிதன் உள்ளே மொபைலுக்குள்ளே பொருத்துகிறான். சிம் கார்டை போட்டதற்கு பின்புதான் அந்த மொபைல் உலக நாடுகளோடு உலக மக்களோடு தொடர்பு உடையதாக ஆகின்றது. சிம் கார்டு போடுகின்ற வரை அது ஒரு உருவம், அது ஒரு அசையக்கூடிய ஒரு உருவம், அவ்வளவுதான். சிம் கார்டு போட்டதற்கு பின்புதான் எல்லா அப்ளிகேஷன்களும் எல்லா ஆப்புகளும் அவன் டவுன்லோட் பண்ணி உள்ளே கொண்டு வருகின்றான். அதை கொண்டு உலகத்தில் உள்ள மக்களோடு தொடர்பு வைக்கின்றான், எல்லா விஷயங்களையும் பார்க்கிறான், கேட்கிறான், பேசுகின்றான். எல்லாம் நஃப்ஸை போன்ற ஒன்றை அல்லாஹ் அந்த மனிதன் அந்த சிம் கார்டு என்கிற அந்த கருவியை கொண்டு அந்த மொபைலை இயக்குகிறான். அதோடு விட்டானா? அந்த மொபைலுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உடம்பில் கல்வை வைத்து நம் வாழ்வில் நடக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் அதில் சேகரித்து வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தான் அல்லவா, கல்வை கொடுத்து அந்த கல்வை போன்று ஒரு மெமரி கார்டை அந்த மொபைலுக்குள் கொண்டு வந்து சொருகுகிறான். சொருகியதற்கு பின்னால் இந்த மொபைல் எதையெல்லாம் பார்த்ததோ, எதையெல்லாம் படம் பிடித்ததோ, எதையெல்லாம் பேசியதோ, எதையெல்லாம் பழகியதோ எல்லாவற்றையும் அந்த மெமரி கார்டிலே கொண்டு போய் சேவிங்ஸிலே அது பதியப்பட்ட ஒன்றாக உள்ளே ஆழமாக வைத்துக் கொள்கிறது. பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய படைப்பிலே இருந்து இன்றைக்கு மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இன்றைக்கு உலகத்தில் படைக்கப்பட்ட, மனிதனால் படைக்கப்பட்ட ஒரு சாதனம் மனிதனோடே இருக்கின்றது. மனிதன் படைக்கப்பட்ட மாதிரியிலிருந்தே படைக்கப்பட்டு மனிதனுடைய கைகளிலேயே இருக்கிறது. அதை பார்க்கின்ற போது உலக மக்கள் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். என்ன நினைக்க வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது மாதிரியான படைப்புகளை எல்லாம் உலகத்தில் வெளியாக்கினான். இதை கொண்டு அவனால் படைக்கப்பட்ட மனிதன், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் அழகிய முறையில் படைத்தோம். அந்த அழகிய முறையில் படைக்கப்பட்ட படைப்பிலே இருந்து ஒரு முன்மாதிரி எடுத்து, ஒரு ரோல் மாடல் எடுத்து, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இன்றைக்கு உலகத்தில் மொபைல்கள் ஜொலிக்கிறது, மதிக்கப்படுகிறது என்றால் அவனுடைய குதிரத் இல்லாமல் உலகத்தில் மக்களுக்கு அறிவில்லை. எல்லாம் மனிதன் சொல்லவே முடியாது. எல்லாம் இதை நான் தான் சொந்தமாக தயாரித்தேன் என்று சொல்லவே முடியாது. எந்த ஒரு முன்மாதிரியும் இன்றி படைப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான் உலகத்தில் தகுதியானவன். மனிதன் ஒன்றை படைக்கிறான் என்றால் முன்மாதிரி இல்லாமல் அவனால் படைக்க முடியாது. நாம் யோசிக்கின்றோம், விமானங்கள் பறக்கிறது, பறவையை பார்த்தான் விமானம் படைத்தான். வாகனங்கள் சாலைகளில் ஓடுகிறது, கால்நடைகளை பார்த்தான், கால்நடைகளை போன்று நான்கு கால்களை போன்று நான்கு சக்கரங்களை கொண்ட வாகனங்களை படைத்தான். மனிதன் இரண்டு கால்களை கொண்டு நடந்தான், அதை பார்த்து இரண்டு சக்கரங்களை கொண்டு ஓடக்கூடிய டூ வீலர் பைக்குகள், சைக்கிள்களை மனிதன் படைத்தான். இதுவெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்ததிலே இருந்து காப்பி எடுத்து படைக்கப்பட்ட விஷயங்கள். இப்ப நாம யோசிக்கலாம், சரிங்க Hazrath:A, ஒரு உடம்புக்குள்ள உயிர், நஃப்ஸு, கல்பு, உடல் எல்லாம் இருக்கு. இப்போ இந்த உடம்பு மௌத்தானதுக்கு பின்னாடி என்ன ஆகும் என்று நாம் யோசிக்கலாம். தெளிவாக கேளுங்கள். உலகத்தில் படைக்கப்பட்ட உடல் என்பது, உடம்பு என்பது, அதற்கு மவுத் உண்டு, மரணம் உண்டு. அதனுடைய வாழ்வு இந்த உலகத்தோடு முடிந்து போய்விடும். கபருக்கு போனதுக்கு பின்னாடி வேற உடம்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட மண்ணு, தண்ணீர், காற்று, நெருப்பு, இது எல்லாம் எடுத்து படைக்கப்பட்ட அந்த உடல் உலகத்தினுடைய வாழ்விற்காக படைக்கப்பட்டது. இந்த உடல் உலகத்திலேயே வஃபாத்தாகி எந்த மண்ணிலிருந்து நம்மை எடுத்தானோ அந்த மண்ணிலே கொண்டு போய் நம்மை வைத்து அந்த மண்ணோடு மண்ணாக இவன் போய்விடுவான். அப்போ ஜிஸ்மே முன்சிரி என்று சொல்லக்கூடிய உலகத்தில் கொடுக்கப்பட்ட உடலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மண்ணிலே இருந்து எடுத்தான், மீண்டும் மண்ணுக்கே கொண்டு போய் கொடுத்து கதையை முடித்து விட்டான். சரி, அப்போ அதற்கு பின்னால் ஒரு உடம்பு, கபருடைய வாழ்க்கைக்கென்று ஒரு தனி ஒரு உடம்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அதற்கு ஜிஸ்மே மிசாலி என்று சொல்வார்கள். ஜிஸ்மே மிசாலி.
இந்த ஜிஸ்மே மிசாலி என்பதுதான் பூத உடல். இந்த ஜிஸ்மே மிசாலி என்கிற பூத உடலை இன்னொரு பூதம், பூதம் என்றால் ஜின்கள், சைத்தான்கள் பார்க்கலாம். அதே நேரம் நம்மை விட்டும் பிரிந்து சென்ற நமது முன்னோர்கள் அவர்கள் பார்க்கலாம், இவர்கள் அவர்களை பார்க்கலாம், அவர்கள் இவர்களை பார்க்கலாம். அப்போ அவர்களை நாம பார்க்க முடியாது. இப்போ ஜின்கள் சைத்தான்களை நம்ம சாதாரண மக்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் அவர்களுக்குள் அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள், பேசிக்கொள்வார்கள், முன்னால் சென்ற கபராளிகளை நலம் விசாரிப்பார்கள், எல்லாம் பேசிக்கொள்வார்கள் என்று வையுங்கள். அப்போ அது ஜிஸ்மே மிசாலி ஏனென்றால் கபருக்குள் ஒரு நீண்ட காலம் வாழ வேண்டிய அந்த வாழ்க்கைக்காக வேண்டி அதற்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில ஒரு பூத உடலை தயார் செய்து அந்த பூத உடலை கபருக்குள் வைக்கிறான். இந்த உடல் வந்ததற்கு பின்னால் உலகத்தில் இருந்த அந்த உயிர் மீண்டும் வந்துவிடும், உலகத்தில் இருந்த கல்பு மீண்டும் வந்து சேர்ந்து கொள்ளும், உலகத்தில் இருந்த நஃப்சு மீண்டும் வந்து சேர்ந்து கொள்ளும். நினைவுகள் எல்லாம், மெமரி கார்டு எல்லாம், உயிர் எல்லாம் ஒன்றுதான், உடல் மாத்திரம் மாறுகிறது. இப்போ கபருடைய வேதனைகள், கபருடைய நல்ல விஷயங்களை அனுபவிக்க வேண்டுமே என்று சொன்னால் இந்த உடம்பு அதை ஏற்றுக்கொள்ளாது, தாங்காது. இது உலகத்திற்காக. அப்ப ஜிஸ்மே மிசாலி என்று சொல்லக்கூடிய அந்த உடல் தான் கபருடைய சீதோஷண நிலைக்கு ஏற்றார் போல அந்த நிலையை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உடலுக்கு தான் கொடுப்பான். இது கபருடைய நிலை. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உடல் தருவான். கபருடைய நிலை கபரோடு முடிந்துவிடும், உலகத்துடைய நிலை உலகத்தோடு முடிந்துவிடும். நாளை மறுமையில் ஜிஸ்மே ஜபரூத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உடல். இந்த உடல் எப்படி இருக்கும்? சொர்க்கவாசிகளாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உயரத்திற்கு ஏற்றார் போல் 60 அடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த 60 அடியை சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து, நீங்கள் சொர்க்கத்தில் அந்த இன்பங்களை அனுபவிக்கின்ற போது உங்களுக்கு இந்த உடல் தான் உங்களுக்கு செட் ஆகும், தகுதி உள்ளதாக இருக்கும். அதனால் 60 அடி. நரகவாதிகளுக்கு 6000 அடி. ஏன்னா அடி பயங்கரமா வாங்கணும். சொர்க்கத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிப்பதற்கு 60 அடி உயரம், அதற்கு ஏற்றாற்போல் உடல் அமைப்பு, அது போதும். ஆனால் நரகத்துல 6000 அடி, 6000 அடி உடல் நீளம் கொண்டவை அப்படின்னா அவங்களுடைய பற்கள், நரகவாதிகளுடைய பற்கள் உஹது மலையை போன்று இருக்குமா. அவங்களுடைய முகம் இந்த தமிழ்நாட்டு அளவுக்கு இருக்கும். அப்போ அவங்க உடம்பு எப்படி இருக்கும், கால் எப்படி இருக்கும், கை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே யோசித்துக் கொள்ளலாம். அப்போ நரகத்தில் அவ்வளோ பெரிய அடி வாங்கணும். அங்கே ஓங்கி அடிக்கிற அடி சம்மட்டி வச்சு அடிச்சாங்கன்னு சொன்னால் அதை தாங்கிறதுக்கு இந்த உடம்பு இருக்கணும். உலகத்தில் இருக்கிற உடம்பை வச்சு, கபூரில் இருக்கிற உடம்பை வச்சு நரகத்துக்கு அனுப்புறோம்னு சொன்னால் அது பஷ்பமாயிரும், தாங்க முடியாது, சக்தி இருக்காது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு இடங்களிலும் அவன் வெவ்வேறு தோற்றங்களை வெவ்வேறு உருவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு வருகின்றான்.
அப்போ ஆரம்பத்தில் எவன் நம்மை படைத்தானோ அவனே மீண்டும் நாளை மறுமையில் எழுப்புவான். அவன் எப்படி விரும்புவானோ அந்த நிலையில் அவன் எழுப்புவான். அது அவனுக்கு சக்தி உண்டு, ஆற்றல் உண்டு. சரி, இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? உலகத்திற்கென்று ஒரு உடல், கபருக்கென்று ஒரு உடல், நாளை மறுமைக்கென்று ஒரு உடல் கொடுக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு உதாரணம் காட்டுகிறான் பாருங்கள். நாம பிறந்தப்போ இருந்த உடல் அப்படியே இருந்துச்சா? யோசிச்சு பாருங்க. நாம குழந்தையாக இருக்கும்போது பிஞ்சு பாதம், பிஞ்சு கைகள், பிஞ்சு நெஞ்சம் எல்லாம் சாஃப்டாக, மென்மையாக, அந்த உடலுடைய அமைப்பே வேறு. ஒரு 10 வயதை அடைகின்ற போது நமது உடலுடைய தாக்கத், சக்தி, வலிமை எல்லாம் வேறு. குழந்தையாக இருக்கும்போது அப்படித்தான் இருக்க வேண்டும். 10 வயது சிறுவனாக சிறுமியாக இருந்தபோது இப்படித்தான் இருக்க வேண்டும். வாலிபனாக வருகின்ற போது அதற்கென்று ஒரு அழகு, அதற்கென்று ஒரு கம்பீரம், அதற்கென்று ஒரு அழகிய அமைப்பு எல்லாவற்றையும் கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகு பார்க்கிறான். இன்னும் கொஞ்சம் காலம் செல்கிறது, முடிகள் நரைக்கிறது, தோள்கள் சுருங்குகிறது. இதுவெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட காலத்தை நாம் அடைந்ததற்கு பின்னால் அவன் செய்கின்ற சின்னஞ்சிறிய மாற்றங்கள். ஒரு காலம் வரும், வயதாகி போகும், தோள்கள் எல்லாம் சுருங்கி போகும், கண்களெல்லாம் குழிவிழுந்து உள்ளே போய்விடும், பற்களெல்லாம் கொட்டி போய்விடும், முடிகளெல்லாம் முழுவதுமாக நரைத்து போய்விடும். எந்த ஒரு இதுவும் இருக்காது, சக்தியும் இருக்காது, ஆற்றலும் இருக்காது. யாரையாவது துணையோடு நடக்க வேண்டும், இல்லை என்றால் கம்பை ஊண்டிக்கொண்டு நடக்க வேண்டும். உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் இந்த உடல் நிலைகளை மாற்றுகிறானே, உடலினுடைய ஆரோக்கியத்தை மாற்றுகின்றானே. அதே நேரம் உலகத்திலேயே உதாரணம் காட்டிய இறைவன் நாளை மறுமையில் கபூரில் ஏன் அப்படி செய்வதற்கு வல்லமை இல்லாமல் அவன் எப்படி இருப்பான்? இப்போ உலகத்தில் வாழக்கூடிய இந்த உடல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுகின்ற போது உடல் மாறும், ஆனால் நஃப்ஸு அதே நஃப்ஸு தான். குழந்தையா இருக்கும்போது இருந்த சின்னஞ்சிறிய சிறுகளாக இருந்தபோது உள்ள நண்பர்களை பல வருடங்களுக்கு பின்னால் முதியவராகி மௌத்தா போகின்ற அந்த நிலையில் பார்த்தால் நமக்கு அடையாளம் தெரியாது. அப்போ உருவத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி விடுகின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆனா இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், நான் உன் கூட சின்ன வயசுல விளையாண்டுக்கிட்டு இருந்தேனே, உனக்கு தெரியுமா, ஞாபகம் இருக்கா, இந்த விளையாட்டு விளையாண்டமே, அதுக்கு நீ இப்படி சொன்னீ, அதுக்கு நான் இப்படி சொன்னனே என்று சொல்ல போது அவனுக்கு புரிந்துவிடும். ஆ ஆமா அவர்தான், அவனா நீ, பாப்பா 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 அப்படின்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அப்ப நஃப்ஸு சின்ன வயசுல இருந்த அதே நஃப்ஸ், உயிர் அதே உயிர், நினைவுகள் அதே நினைவுகள் எல்லாம் இருக்கு. உடல் மாத்திரம் மாறி இருக்கிறது. உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றிற்கும் உதாரணம் காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம் என்கிற இந்த வசனம், அந்த வசனத்தை கொண்டு நாம் சிந்திக்க, நாம் ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். மனிதனை நாம் நிச்சயமாக அழகிய ஒரு வடிவத்தில் படைத்தோம் என்று சொல்கின்றான். அவனுடைய மனிதனுடைய அந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் எடுத்துதான் இன்றைக்கு இவர்கள் மொபைல், என்ன பிற உலகத்தினுடைய படைப்புகள் எல்லாவற்றையும் படைக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய ஒரு ரோல், ஒரு முன்மாதிரி இல்லாமல் இவர்களால் எதுவும் செய்ய முடியாது, நம்மால் எதுவும் செய்ய முடியாது. எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரன் அவன்தான். அதனால்தான் அவன் சொல்கின்றான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகவே நான் உங்களை படைத்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான், வேறு எதற்காகவும் அல்ல. நமது தேவைகளை தேவைகளாக மாத்திரம் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய சம்பாத்தியங்கள், நமது பொருளாதாரங்கள், நமது மனைவி மக்களோடு வாழ்க்கை எல்லாம் ஒரு சில தேவைகளோடு நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தேவைகளை நமது நோக்கமாக ஆக்கிவிடக்கூடாது. நமது நோக்கம் எதுவென்று சரியாக புரிந்ததற்கு பின்பு அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு அதை நாம் ஏதோ தேவைக்கு பயன்படுத்துவதை போன்று, ஏதோ பரக்கத்திற்கு பயன்படுத்துவதை போன்று பயன்படுத்திவிட்டு உலகத்தினுடைய தேவைகளை நாம் நோக்கமாகவும் ஆகிவிடக்கூடாது, அதன் போக்கிலே போய்விடவும் கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைத்து மக்களையும் காத்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.